ஓகே, நன்றி நன்றி.
ப்ரோ, உங்களுக்கு வாழை பிடிச்சிருக்கா, தங்கலான் பிடிச்சிருக்கா?
இல்லை ப்ரோ, எது பிடிக்குன்றதுல ஒவ்வொரு காலகட்டத்தையுமே ஒவ்வொரு திரைப்படமுக்கு வந்து நம்ம ஒரு பாதிப்பு ஏற்படுது. ஸோ அப்படி தான் வந்து தங்கலானும் சரி, வாழையும் சரி, பரியர் பெரு பரியர் பெருமாள் சரி, இது பக்கம் வந்து ஆடுகளம் சரி. ஸோ எல்லாமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்தையுமே நடக்கிற ஒரு விஷயத்த பார்க்கும்போது அது எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாமே எனக்கு பிடிக்கும். இது தங்கலானோ இதெல்லாம் கிடையாது. அது பொது உடைமையாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வர அனைத்து படமும் நமக்கு பிடிக்கும் நமக்கு. அது சொ நான் வந்து உயர்ந்த சா நான் நான் வந்து ஆண்ட பரம்பரை அந்த அதுமாதிரிலாம் இல்லை. இந்த எந்த மாதிரி திரைப்படத்தில் அந்த மாதிரி வசமே இங்கே எங்கேயும் இல்லை. நான் வலி நான் வழிபட்டிருக்கேன், நான் அனுபவப்பட்டிருக்கேன், நான் நசுக்கப்பட்டிருக்கேன், அதை நான் வெளியே காமிக்கிறேன். நான் இவ்வளோ நசுக்கப்பட்டிருக்கேன், என்னை விடுங்கடா அப்படின்னு கத்துறாங்க. அது ஏன் நீ வந்து ஒரு சாதியாக பார்க்குறீங்க தான் கேள்வி எனக்கு. இந்த சாதியை
சரி, உங்க லைஃப்ல எதனா இது மாதிரி அசிங்கப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நடந்துட்டு போகிறோம்லாம் யாருக்கும் இல்லாமல் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்துட்டு நீ வெளியே வந்து யாரும் அசிங்கம் பண்ண சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் நடந்திருக்குது. நேற்று கூட நேற்று நடந்திருக்கு ஆணுக்குள்ள. இது யார் போய் சொல்லுவா? நீ திரும்ப திரும்ப சொல்றீங்க நான் வந்து சாதி பேச சாதி பேசுறாரு மா மாரி செல்வராஜ் பாரஞ்சுதுன்ட்டு. அப்புறம் பேசாம என்ன பண்ணுவாங்க? நான் சாதி யாருமே சாதியெல்லாம் பேசல சாருங்க, சாதி பேசல, இருக்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் வலி இருக்கு, என் வலியை சொல்றேன். அது ஏன் நீங்க சாதியா பாக்குறீங்க? நீங்க நீங்க மாறுங்க. திரும்ப திரும்ப வந்து இந்த திரும்ப சொல்ற இந்த பிரவீன் காந்தி பேரரசிங்கெல்லாம் என்ன தெரியுங்களா? வந்து என்ன எத்தனை படம் எடுத்துறீங்க? என்ன மக்களுக்கான கருத்து என்ன சொல்றீங்க நீங்க? காமர்ஸ்ல ஒரு பொண்ணு நிப்பாட்டி டான்ஸ் ஆடி வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான் உங்களுடைய வேலையை. நீ என்ன பண்றீங்க? ஆனா இங்க இதே மாரி செல்வராஜோ இங்க வெற்றி மாறணும் பா ரஞ்சிதோ இன்னும் இருக்க கூப்பிட்டாலும் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்க, உள்ள போய் பாருங்க, கம்யூனிஸ்ட் பேசிக்காங்க, பொதுவுடைமை பேசிக்காப்புல மாரி செல்வராஜ். இதை போய் எப்படி நீங்க சாதின்னு சொல்ல முடியும்? சாதின்னு சொல்லவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க அவரும் சாதி குறியீட்டுல அடைக்க அடைக்காதீங்க. நான் சொல்றேனாக்கா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்ஜெக்ஷன் போடணும், எனக்கு நான் போட்டால் தான் சரியாகணும் போது நீங்க ஏன் அதை போய் நீங்க இது பாக்குறீங்க? நான் போடக்கூடாதுன்னு சொல்றீங்க, நான் போடுவேன், போட்டால் தான் எனக்கு உடம்பு சரியாகும். அதான் பேசிருக்காங்க போல. நீங்க சாதின்னு சொல்லவே சொல்லுங்க சரி, யாருமே இல்லை. திரும்ப திரும்ப சாதின்னு சொல்லாத சொல்லுங்க. எனக்கு ரொம்ப தலைக்கு மேல கோவம் வருது எல்லாம் எனக்கு சொல்லும்போது.
இல்ல, மக்கள் ஒரு பொழுதுபோக்குக்காக தான் உள்ள தேட்டருக்குள்ள வராங்க.
பொழுதுபோக்குன்னு சொல்லாதீங்க. பொழுதுபோக்குன்னு கடந்து சினிமான்றது அது இருந்த காலம் அது வேற, இருந்த காலம் அது வேற.
சினிமானாலே பொழுதுபோக்கு தானே.
பொழுதுபோக்குன்ட்டு சினிமாவோட மாற்றம் நிறைய உருவாயிருக்கு. சினிமால இருந்து தலைவர் வெளியே வந்திருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டு ஆண்ட முதலமைச்சர் வந்து நம்ம சினிமா தான் தேர்ந்தெடுத்துருக்கோம் நம்ம. அது என்ன சினிமா சாதாரண சொல்லி சினிமான்றீங்க? அப்படிலாம் பேசாதீங்க. சினிமான்றது ஒரு பெரிய ஒரு அரசியல், அது பெரிய அரசியல் அது. இப்போ கூட நடிகர் விஜய் வந்து அரசியல் வந்திருக்காரு, சினிமா தான் வந்திருக்காரு. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆக வரலாம், அதுக்கப்புறம் கூட சிஎம் வரலாம், அது யாரும் சொல்ல முடியாது. நாட்டு ஆடலாம், அரசியல் தானே அது. நீ சினிமா தான் சொல்றீங்க, சினிமா காரணம் அது வேற. அந்த காலம் வந்து இப்பெல்லாம் ஃபுல்லாவே அரை எது நீங்க எது பேசினா அரசியல் தான், அரசியல் தான் பார்க்க முடியும், அரசியல் தான் பேசணும் நம்ம. அதனால வேற என்ன சொல்ல ப்ரோ செல்வாஜி?
தம்பி, இதுல இதுல அரசியல் பேசிருக்காரா?
ஆ ஆமா, பொது உடைமை அரசியல் பேசிருக்காப்லையே, கம்யூனிஸ்ட் பேசியிருக்காரு.
அரசியல் பேசிருக்காரா?
ஸோ இதுலயும் அரசியல் இருக்கு. இதுனாக்கா இது இதுவுமே வந்து கம்யூனிஸ்ட் பொது உடைமை அரசியல் தான். நீங்க வந்து சாதியெல்லாம் பார்க்காதீங்க. ஸோ நீங்க படத்தை பாருங்க போயிட்டு, எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த சாதி மதம் கடந்து யாரும் பார்க்காதீங்க. இது வந்து சாதியா மாறி சொல்லி சாதியா எடுத்துருப்பாரு அப்படின்னு யாரும் இந்த மனம் வெளியே வெளியே வந்துருங்க.
வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பாருங்க, கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்.
இது அனைவருக்குமான ஒரு படமா இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இங்கே நான் நான் வேலை செய்கிறேன், நீங்களும் வேலை செய்றீங்க, எல்லாருமே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் வேலை செய்றீங்க போயிட்டு நம்ம ஓகேங்களா. நம்ம எல்லாமே வந்து அடிமைகள் தான். நம்ம வந்து தனியாக சுய சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கல, எல்லாமே ஒரு கார்பரேட் கம்பெனி போய் தனியார் நிறுவனத்துல நம்ம வேலை செய்கிறோம் போயிட்டு. ஸோ அதாங்க உள்ள காமிச்சுக்காங்க, அதான் உள்ள பேசிக்கலாம். இங்கே நம்ம சென்னையில் வேலை செய்கிறோம், கிராமத்தில் தான் எப்படி இருக்கும் அந்த அந்த வழி அப்படிதாங்க பேசிக்காப்புல. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க போல.
ஆக்டிங்ல எந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ், ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாருமே நல்லா நினச்சாங்க. ஸ்க்ரீன் பிளே வந்து பயங்கரமாக இருக்குது. இவர் தேனி ஈஸ்வரன் சரியாக பண்ணிருக்கா போல ஒவ்வொரு இடத்தையுமே. அதே மாதிரி ஆக்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பேர் தான் நடிகராக இருக்காங்க. அதிகபட்சமாக நாலு பேர் மூணு பேர் தான் நடிகராக இருக்காங்க. மீதி எல்லாமே அந்த கிராம மக்கள் தான். அந்த கிராம மக்களை இந்த அளவுக்கு நடிக்க வைக்க நடிக்க வைக்க முடியுமான்றது ஒரு சாத்தியமான சவாலான விஷயம் தான். என்ன சொல்றது, அத்தனை பேருமே அவ்வளோ சிறப்பாக பண்ணிருக்காங்க.
எமோஷன் ஃபேக்டர்லாம் எப்படின்னா ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
என்ன ப்ரோ
எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
எமோஷனல் தான் படமே ஃபுல்லாக எமோஷனல் தான் இருக்குது ப்ரோ. கிளைமேக்ஸ் நம்ம செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாகவே எமோஷனல் தான். எமோஷன் இல்லாமல் அந்த படத்தை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு சொல்கிறேன். எங்கன்னா இப்பயும் கை நடுக்கமாக இருக்கு எனக்கு. கடைசி சீன்லாம் பார்த்துட்டு வரும்போது அப்படி இருக்கு எனக்கு. ஸோ நல்லா இருக்கு படம்.
தொடர்ந்து இந்த படங்கள் வர்றப்போ நிறைய பேருக்கு வந்து இவங்க இதை தான் சொல்றாங்கன்னு ஒரு சலிப்பை ஏற்படுத்துது, அலுப்பை ஏற்படுத்துது.
இது அந்த மாதிரி படம் இல்லையா?
ஆ.
அதான் திரும்ப சொல்லிட்டேனே, இது அங்கே கடந்து இது வந்து வேற வேற ட்ராப்ல போயிட்டு இருக்கு. நீ இந்த படத்தை பாருங்களேன், கண்டிப்பாக நீங்களே சொல்லுவீங்க.
இல்ல, இப்போ இவரோட படத்துல எப்பயுமே மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் அப்படின்ற பாகுபாடு எல்லாம் இருக்கும். ஸோ அது இந்த படத்துல இருக்கா?
அதுதான் வந்து இங்கே வந்து முதலாளித்துவ அரசியலாக பேசுறாங்க. அந்த அரசு கடந்து இந்த அரசியல் இந்த வேற வேற மாதிரி இருக்கு. அதான் முதலாளித்துவ அரசியலாக பேசுறாங்க.
அது இப்போ நிஜத்துல நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? அந்த அதுக்குள்ள படத்துக்குள்ள பேசுற விஷயம்
ஆ கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, நடந்துட்டு இருக்கு. கிராமங்களும் ஒன்றும் நடந்துட்டு இருக்கு. இன்னமும் வந்து கூலி உயர்வு நம்ம கேட்டு நம்ம போராடுறோம். கிராமத்தை மட்டும் இல்லை, இங்கே சிட்டிக்குள்ள கூலி உயர்வு கேட்டு போராடுறோம். அதுக்காக நீதி கிடைக்க மாட்டேங்குது, நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நடந்தா இருக்குது. அதுக்கு சொல்யூஷன் தான் கிடைக்காம இருக்கு நமக்கு. சாதியெல்லாம் பார்க்க பார்க்காதீங்க ப்ரோ. நீங்கள் சாதியே கிடையாது. மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ வெற்றி மாறனோ சாதி யாரும் பார்க்கவே இல்லை. அவங்க உணர்வு வெளிப்படுத்திருக்காங்க, அவ்வளோதான். அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க.
இல்ல, இந்த படத்துல என்னதான் சொ- சொல்ல வராங்க?
அதான் சொல்லலை, இது வந்து ஆன இது வர்க்க அரசியல் ப்ரோ. கம்யூனிஸ்டம் பொதுவுடைமை பேசியிருக்காப்புல. சிம்பிளாக சொல்ல போனால் பொதுவுடைமை பேசியிருக்காப்புல. கூலி உயர்வை கேட்டு போராடுறாங்க. அதுக்கு நடக்கிற விளைவு தான் இந்த அந்த படமே கடைசியாக பேசுகிற படம். இதில் வந்து சாதியெல்லாம் கிடையாது, அவ்வளோலாம் கொடுக்கல, நல்லா பேசியிருக்காங்க போல. திரைப்படத்தெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
படத்துல ஆக்டிங் எப்படி இல்லை? சின்ன சின்ன பசங்களோட ஆக்டிங்
சிறப்பாக பண்ணிருக்காங்க. கிராமத்தில் அவங்க தூத்துக்குடி பாஷையில் திருநெல்வேலி பாஷையில் சிறப்பாக பண்ணிருக்காங்க. அந்த நடி அவங்க நடிக்கல வாழ்ந்துருக்காங்க ரெண்டு பேருமே பசங்க. அந்த ஸ்லாங் தான் முக்கியம். அவங்க பேசுகிற ஸ்லாங் தான் தூத்துக்குடி பாஷையில் தான் ரொம்ப முக்கியம். சிறப்பாக பேசிருக்காங்க. நம்ம நடிச்சாங்க, ஒருத்தர் நடிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் பேசிருக்காங்க, சிறப்பாக பேசிருக்காங்க, சூப்பராக பண்ணிருக்காங்க ரெண்டு பேருமே.
டீச்சரோட
டீச்சரோட கேரக்டர்ன்றது சொல்லவே தேவை.
அது உங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது? சின்ன வயசு இது கனெக்ட் ஆகுதா?
அதான் சொல்கிறேன், நான் அந்த படத்தை பார்க்கும்போது என்னோட டீச்சர் எனக்கு கலையாட்சி டீச்சரே ஞாபகம் வந்தாங்க எனக்கு. எனக்கு நான் ஏன்னா எல்லாருக்கும் காதல் இருக்கும்.
இப்போ காதல் அது இல்லை, முன்னாடி மட்டும் ஃபர்ஸ்ட் காதல் இருக்கும். அது முதல்ல வந்து ஒரு ஒரு டீச்சர் மேலேயோ ஒரு சார் ஏதோ ஒரு ஸ்டாஃப் மேலே தான் வரும். அப்படிதான் எங்க காதல் மேலே அந்த காதல் சூப்பராக சொல்லியிருக்காங்க போல. நல்லா இருக்கு, சூப்பராக பண்ணிருக்காங்க.
அவரோட படத்துல எல்லா படத்துலயும் ஒரு ஒரு ஏஞ்சல் வருவாங்க டீச்சர் வழியில.
ஆ
அது வழியில இந்த இந்த ஏஞ்சல் எப்படி இருக்காங்க?
அதான் சொல்றேன், பரியேறும் பெருமாள் ஏஞ்சல் தான் இவங்க. அவர் சொல்லிட்டாரு, நான் சொல்றேன், பரியேறும் பெருமாள் அந்த ஏஞ்சல் தான் சொல்லாமே சொன்னது இந்த ஏஞ்சல் தான். அவங்க அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிருக்காங்க, அவ்வளோ கேஷுவலாக பண்ணிருக்காங்க. அவங்களாம் வந்து என்ன சொல்றது, மேக்கப்லாம் கிடையாது, அவ்வளோ சூப்பராக பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க.
இவங்க கலை எலெக்ஷன், திவ்யா துரைசாமி இவங்களோட ஆக்டிங்ல எப்படி இருந்துச்சு?
அது வந்து கிராமிய காதல் சொல்லுவாங்கல்ல, கிராமிய காதல்னாக்கா கிராமத்துக்கு இப்போ நம்ம இப்போ சிட்டில வந்து காதல் வேற மாதிரி இருக்கு. கிராமத்துல வந்து அப்பா பாத்திரம், அம்மா பாத்திரம், தம்பி பாத்திரம்ன்ட்டு அந்த ரகசிய காதல் இருக்குல்ல, கண்ணுக்குள்ளே பேசிக்காங்க. அவங்க அவங்க போகும்போது நான் அங்கிருந்து பார்ப்பாங்க, இந்த மறைஞ்சு பார்ப்பாங்க. அந்த காதல், அந்த காதல் சூப்பரா, அந்த காதல் சொல்லிருக்காப்புல அவ்வளோ சிறப்பாக இருக்குது. என்ன சொல்றது, காமம் இல்லாத காதல், காமம் இல்லாத காதல் அவ்வளோ சிறப்பாக பண்ணிருக்காங்க, சூப்பராக பண்ணிருக்காங்க ரெண்டு பேருமே.
மியூசிக் எப்படி இருக்கு படத்துல?
மியூசிக் தான் சொல்றல, அலற அலற விட்டாரு உள்ள சந்தோஷ் நாராயணன், அலற விட்டாரு.
மியூசிக் சாங்ஸ்
அப்படியே உண்மை இன்னும் நடுக்கமாக இதில் கை கல்லாம் எனக்கு அந்த பேக்ட்ராப் மியூசிக்கெல்லாம் அலற விட்டார் மனுஷன். அவருக்கெல்லாம் பெரிய சல்யூட் தான்
ஓவரால் ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க டென்னுக்கு?
ப்ரோ. என்ன ஓவரால் ரேட்லாம் கிடையாது ப்ரோ. பட்டா நான் என்ன சொல்றது, நூறுக்கு நூறு தான் கொடுப்பேன். அந்த அளவுக்கு எங்கேயுமே நான் குறை சொல்ல முடியாது ப்ரோ. எங்கேயுமே நீங்கள் சாதி அதெல்லாம் நீங்க எடுத்துக்க எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. இருபது இருபது பேர் படுகொலை இறந்துருக்காங்க. அப்போ அவருடைய வழி என்னவா இருக்கும் அப்படிதான் அந்த கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. என்னன்னா திரும்பி வரும்போது நான் ஒரு ஒரு கமர்ஷியல் படத்துலாம் போயிட்டு வரல, ஒரு இழவு வீட்டுக்கு போயிட்டு வரேன். அப்படிதான் இருக்கு. நான் இழவு வீட்டுக்கு போயிட்டு கம்முன்னு வரேன், அவ்வளோதான். ஸோ நல்லா இருக்கு.
அந்த அளவுக்கு.
ரொம்ப மிஞ்சிய சிஷ்யன் ஆயிட்டாரா?
ஆமாம், மாரி செல்வராஜ்ன்றது ராம் வந்து ஒரு சிறப்பான டேரக்டர். நான் எனக்கு ரொம்ப எனக்கு இப்போ நீங்கள் கேட்க போனால் நீங்கள் மாரி செல்வராஜ் கேட்க போனால் கண்டிப்பாக நான் வந்து ராம் கேட்கணும், கண்டிப்பாக நான் ராம் தான் சொல்லுவேன். ஏன்னா ராம் வந்து அவர் கொடுத்த படைப்புலாம் வேறு வேற ஒரு கற்றத்தமிழாம் வந்து சொல்லவே தேவையில்லை. அது படம் வந்து வரது வர்த்தக ரீதியாக ஓடலை, ஆனால் சிறப்பான படம் அது. அவர் அங்கேருந்து வெளியே வந்துருக்காருங்களா, அது அவர்கிட்ட வெளியே கண்டிப்பாக அவர்கிட்ட வெளியே வரும்போது கொஞ்சம் கரெக்டாக.